வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் Maniinfo அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது நீங்கள் இந்த பேச்சை கேட்கும் இந்த நேரத்தில் ஒரு நொடி கண்களை மூடி யோசித்து பாருங்கள். உங்கள் கனவுகள் என்ன? நீங்கள் என்ன அடைய விரும்புகிறீர்கள் என்று? ஒரு நல்ல வேலையா, அல்லது ஒரு புதிய தொழில் தொடங்க வேண்டுமா, அல்லது வாழ்க்கையை முழுமையாக மாற்றியமைக்க வேண்டுமா, அதாவது ரீஸ்டார்ட் பண்ண வேண்டுமா? இந்த கனவுகள் உங்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறது. ஆனால் இந்த கனவுகளை அடைவதற்கு முன் நாம் ஒரு முக்கியமான கேள்வியை நமக்குள் கேட்டிருக்க வேண்டும். அதற்கு நாம் தயாரா? பெரும்பாலான மக்கள் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்பு நமக்கு அந்த அளவு திறமை இருக்கிறதா, என்னால் இதை செய்ய முடியுமா என்று சந்தேகத்துடன் அந்த விஷயத்தில் இறங்கிறார்கள். இந்த கேள்வி உண்மையில் உங்கள் பயணத்தின் முதல் தடை. இந்த பேச்சின் நோக்கம் அந்த தடையை உடைப்பதுதான். உங்களுக்குள் இருக்கும் சக்தியை, திறமையை, நம்பிக்கையை வெளிக்கொணரதான் நாம் உதவப் போகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் இந்த குரலும் ஒன்று சேர்ந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வெற்றிங்கிறத வெளிக்கொணர செய்ய முடியும். நம்பிக்கையுடன் இந்த குரலை கேளுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் ஒரு வாய்ப்பு தான். ஒரு தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது நீங்கள் இன்னும் வலிமையாக மாறப்போகும் ஒரு பாடத்தின் ஆரம்பம். இதை நான் சொல்லும்போது உங்களுக்குள்ளே ஒரு குரல், அது எனக்கு மட்டும் நடக்கவில்லை என்று சொல்லலாம். ஆனால் உங்கள் சுற்றி பாருங்கள், போற்றி பாராட்டுபவர் அனைவரும் ஒரு காலத்தில் பல தோல்விகளை சந்தித்தவர்கள் தான். அவர்கள் தோல்வியை கண்டு பயந்து ஓடவில்லை, மாறாக அதை கடந்து செல்ல ஒரு வழியை கண்டறிந்தார்கள். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றார்கள். அது எப்படி முடியும் என்று கேட்கிறீர்களா? அதற்கு நான் ஒரு சிறிய உதாரணத்துடன் ஒரு சிறிய கதை ஒன்று சொன்னேன். ஒரு சிறிய செடி ஒன்று பெரிய பாறையின் இடுக்குல வளரணும்னு முயற்சி செய்யுது அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த செடி என்ன செய்யும்? இந்த பாறை என்னோட பெருசா இருக்கு, அளவுல பெருசு என்று கேட்குமா? இல்லைன்னா இதுல எப்படி என்னால முளைத்து மேலே வர முடியும்னு கேட்குமா? இல்லை, அது ஒருபோதும் தன் இலக்கை கைவிடாது. அது தன் பாறையின் ஓரத்தில் ஒரு சிறிய பிளவை கண்டறியும். ஒரு நாள் இல்லை, ஒரு வாரம் இல்லை, ஒரு மாசம் பொறுமையா காத்திருந்த அந்த சிறிய பிளவுல ஒரு வழியா வேரை அனுப்பி இறுதியாக அந்த பாறையை உடைத்து கொண்டு வெளியே வரும். அதன் பயணம் கடினமாக இருக்கலாம், ஆனால் அது ஒருபோதும் அதன் நம்பிக்கையை இழக்கவில்லை. நாமும் அந்த செடியை போலத்தான் நமக்கு முன் இருக்கும் தடையை பாறையாக பார்க்கிறோமே தவிர அதை எப்படி வெல்வது என்று பார்ப்பதில்லை. நாம் நம்மிடம் இருக்கும் பலவீனத்தை கண்டுபிடித்து அதை சரியான பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அது ஒரு புதிய திறமையை கற்றுக்கொள்வதாக இருக்கலாம், ஒரு புதிய நபரிடம் உதவி கேட்பதாக இருக்கலாம், அல்லது ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுப்பதாக இருக்கலாம். ஒரு சிறிய அடியே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதன் முதல் அடியை வைப்பதற்கு தைரியம் தேவை. அந்த தைரியம் உங்களுக்குள் ஒளிந்திருக்கிறது. முதலில் இன்று முதல் உங்கள் மனதிலிருந்து என்னால் முடியாது என்ற வார்த்தையை முழுமையாக நீக்க வேண்டும். அதற்கு பதிலாக நான் முயற்சி செய்வேன் என்று சொல்லி பழகுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் உங்கள் கனவு நெருக்கமாக செல்ல ஒரு சிறிய வேலை செய்யுங்கள். ஒரு புத்தகத்தில் ஒரு பக்கமாவது படியுங்கள். ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு பயனுள்ள வீடியோவை பாருங்கள். இந்த சிறிய முயற்சிகள் ஒரு நாள் உங்களை பெரிய இடத்திற்கு கொண்டு சேர்க்கும். உங்கள் பயணத்தில் நீங்கள் தவறி விழுந்தால் பரவாயில்லை, எழுந்து நில்லுங்கள். புதிய உத்வேகத்துடன் மீண்டும் ஓடுங்கள். ஒவ்வொரு முறை நீங்கள் எழுந்து நிற்கும் போது நீங்கள் இன்னும் வலிமையாக மாறுவீர்கள். இந்த பயணத்தில் உங்களுக்கு சந்தேகம் வரும், பயம் வரும். ஆனால் நீங்கள் உங்கள் இலக்கை ஒருபோதும் கைவிடக்கூடாது. உங்கள் இலக்கை ஒரு மலையின் உச்சி போல நினைத்து கொள்ளுங்கள். அந்த உச்சியை அடைவதற்கு பல கடினமான சவால்கள் வரலாம். ஆனால் ஒரு முறை நீங்கள் அங்கு சென்றால் உலகம் உங்கள் காலடியில். இந்த பயணத்தில் உங்களுக்கு உதவியவர்கள், உங்கள் ஊக்குவித்தவர்கள், உங்கள் நம்பியவர்கள், அவர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன் உங்களை நீங்களே நம்புங்கள். நீங்கள் ஒருபோதும் தனியாக பயணம் செல்லவில்லை. உங்களை சுற்றி உங்கள் கனவுகளும் நம்பிக்கையும் இருக்கின்றன. அவைதான் உங்கள் சிறந்த நண்பன். இப்போது நீங்கள் மீண்டும் உங்கள் கண்களை திறங்கள். இப்போது உங்கள் கண்களை மெல்ல திறந்து பாருங்கள். உங்கள் கனவுகள் இன்னும் அங்கேயே தான் இருக்கிறது. ஆனால் இப்போது நீங்கள் புதிய பிறந்திருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது உங்கள் கனவுகளை நோக்கி முதலடி எடுத்து வையுங்கள். முதலடியை எடுத்து வைப்பதற்கு தயாராக இருக்கிறீர்கள். நாளை அல்ல, இன்று, அடுத்த வாரம் அல்ல, இப்போது. உங்கள் பயணத்தின் முதல் அடியை தைரியமாக வையுங்கள். ஏனென்றால் அந்த கனவை அடைவதற்கு தகுதியானவர்கள் நீங்கள் மட்டுமே. வாழ்க்கையில் வெற்றி பெறுங்கள்.